ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். காலைல ஒரு 3:30க்கு ஏஞ்சிங்கன்னா, ஆனால் நைட்டு ஒரு 8:30க்கே தூங்கிட்டேன். காலைல சீக்கிரம் ஏஞ்சி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிங்க இருந்தேன். திருப்பி ஒரு 5:30க்கா படுத்து ஒரு 6:30க்கா ஏஞ்சேன். ஏஞ்சி மொதல் வேலையை பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகிடும்னு சொல்லிட்டு பாத்ரூம் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இந்த பாய் தலைகாணி எடுத்து ஓரமாக வச்சிருந்தேன். ஏன்னா பாதி எடுத்து அதுவே ஆக்குபை பண்ணி வச்சுக்குது. காலைல என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் பார்த்தோன்னா, நேற்று செஞ்ச உருளைக்கிழங்கு சாதம் இருந்தது. அது நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு எடுத்து குப்பையில் கொட்டிட்டேன். ஒரு லைட்டு வாங்கிட்டு வந்த ரூமுக்கு அதை எடுத்து மாட்டுறேன். அது ஒழுங்காகவே செட்டே ஆக மாட்டேங்குது. டேப் எடுத்து ஒட்டி பார்த்தேன், டேப்லையும் பிச்சின்னு வந்துட்டு. காலைல நல்லா தான் குளிச்சேன், என்னன்னு தெரியல, மேலெலாம் ஒரே அரிப்பாக இருந்தது. அப்புறம் ஒரு நைஸில் எடுத்து போட்டேன். அப்போ தான் அந்த அரிப்பு நின்னுது. காலைல சாதம் வச்சுட்டு போய் நடையோட நடையாக அப்படியே கடையில் போய் ஒரு தயிர் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். என்னடா காலைங்காட்டி சாப்பாடு சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. பேச்சுலர் லைஃப்னா எது கிடைக்குதோ அதை சாப்பிட வேண்டியது தான். இப்போ இந்த டைமில் நம்ம அம்மாவோட அருமை இப்போ தான் நம்மளுக்கு புரியுமே. காலைல சாப்பிட்டு ரெடி ஆகி கம்பெனிக்கும் போயாச்சு. கம்பெனிக்கு நான் தான் ஃபஸ்ட்டு கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது நானும் தான் கேட்டை மூடிட்டு வீட்டுக்கு வந்து மொதல் வேலையாக அந்த லைட்டை சீர் பண்ண வேலை, லைட்டை சீர் பண்ணிட்டேன். சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ரூம்லாம் ரொம்ப என்க்ளோஸ்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓடோனில் வாங்கிட்டு வந்தேன். அதை எடுத்து பிரித்து வச்சுனேன். அது எனக்கு சுத்தமாக செட்டே ஆகல. அது ஒரு மாதிரி நல்ல ஃப்ராக்னன்ஸாக தான் இருந்தது, ஆனால் நம்மளுக்கு அது செட் ஆகல. அப்பா அம்மா வந்து இன்னைக்கு வந்திருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க அப்பா. அதனால் அவங்களுக்கு போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி வந்து பாலை போட்டு கொடுத்தேன். அம்மா வந்து எனக்காக பான்லேயில் பிரெட் வாங்கிட்டு வந்தாங்க, மில்க் பிரெட். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது வந்து பஞ்சாமிர்தம் வீட்டில் இருந்தது. அதனால் அதே எடுத்து வந்து எங்களுக்கு கொடுத்து இதை சாப்பிட்றா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். வேறு லெவலில் இருந்தது. இந்த vlog இதோட முடிஞ்சிச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.